நம்முடைய பாரதத்தையும் மக்களையும் அடிமைப்படுத்தி ஆண்டு அழித்து நம் செல்வங்களை சுரண்டி கொள்ளையடித்து தங்கள் வாழ்க்கையை தங்கள் நாட்டை வளப்படுத்தி கொண்ட கொடூரமான இனங்கள், கொடூர கும்பல் முதல்ல அவங்க செஞ்ச வேலை என்னன்னா, நம்மை பற்றி இல்லாத பொய்களை உருவாக்கி நம் சமூகத்தை பற்றி, நம் இனத்தை பற்றி, நம் தர்மத்தை பற்றி, நம் வாழ்க்கையை பற்றி இல்லாத பொய்களை உருவாக்கி அதை ஒரு நரேட்டிவா செட் பண்றது. நூல்கள் மூலமா, மற்ற புத்தகங்கள் வேறு வேறு விதம் மூலமா, டாக்குமெண்டேஷன் மூலமா அந்த நரேட்டிவை உருவாக்குறது. அடுத்த தலைமுறை இவங்க உருவாக்கின மெட்டீரியலையே உபயோகப்படுத்தி அடுத்த தலைமுறையை மூளைச்சலவை செய்து அந்த தலைமுறையை வைத்து இந்த அட்ராசிட்டி மெட்டீரியல் இதை வந்து ஹேட் ஸ்பீச்சா லைஃப் ஸ்டைலா மாத்துறது. அதுக்கு பிறகு இந்த அட்ராசிட்டி மெட்டீரியல் ஹேட் ஸ்பீச்சா மாறி இத ஒரு காமன் நரேட்டிவா மக்களை நம்ப வைத்து மூளைச்சலவை செய்து இது சார்ந்த சட்டங்களை உருவாக்குவது. அதுக்கு பிறகு அந்த சட்டங்களை உபயோகித்து இன்னமும் சனாதன தர்மத்தை அழிப்பது. இது ஒரு ஏழு ஸ்டெப் பை ஸ்டெப்பா செய்யப்படுற ஜெனோசைடுங்கய்யா.